Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இன்றே முற்றிலும் விடுதலை, இன்றே அற்புத வாழ்வின் ஆரம்பம். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ஒன்று நாலு வசனங்கள். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்போம். ஹல்லேலூயா. மகிமையான உன்னத மக்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வதற்கு என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் இன்று என்ன வேலை முக்கியமாக செய்ய வேண்டும், முடிவு எடுக்க வேண்டும், தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கிறார்களோ, உம்முடைய ஆலோசனை அவர்களுக்கு நிரம்ப கிடக்கட்டும், கிடைக்கட்டும். பாதுகாப்பீராக. இந்த நாள் அற்புத நாளாக மாற்றி கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அப்படியே உங்களுக்கு நடக்கும். ஹல்லேலூயா. இது மேற்கண்ட வசனம் வந்து தாவீது ஜெபிக்கக்கூடிய ஜெபம். ஜெபத்திற்கு முன்பாக அவன் ஒரு சாட்சியை சொல்கிறான். முன்பு அப்படி இருந்தோம், நீர் சிறையிருப்பை திருப்பினீர், மறுபடியும் மாட்டிக்கொண்டோம், இப்பொழுது திருப்பும் என்று முதல் ஒரு சாட்சியை சொல்லி பின் ஜெபிப்பது போல இந்த வசனம் அமைந்திருக்கிறது. சிறையிருப்பு என்பது அடிமைத்தனம். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஏழு. சுயாதீனமாக வாழ முடியாது. உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இந்த பொல்லாத உலகில்தான் நாம் வாழ்கிறோம். இங்கே இருக்கும் வரை அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒன்றுக்குள் சிக்கிக்கொண்டு அடிமையாகி வெளியேற முடியாமல் இருக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆண்டவரின் பிள்ளைகளும் இதிலே மாட்டிக்கொள்ள பிசாசு வலையை விரித்து விழமாட்டானா என்று காத்து கொண்டிருக்கிறார். சாத்தானுக்கு உலகத்தின் மேல் கவலையும் இல்லை, கவனமும் இல்லை. ரட்சிக்கப்பட்ட நம்மேல்தான் அவனது முழு கவனமும். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. ஆகவே நாம் விழித்திருக்க வேண்டும், தெளிந்த புத்தியர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரின் மக்களுக்கு தேவ பாதுகாப்பு உண்டு, வேலி உண்டு. செப்பனியா மூணு பதினஞ்சு சொன்னபடி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம் நடுவில் இருப்பதால் நாம் தீங்கை காண்பதில்லை. இருந்தும் தீங்கு சிறையிருப்பு வருகிறது என்றால் நாமாகவே விருந்து கொடுத்து வரவேற்பதாகும். வெடிப்புள்ள தொட்டியை நாமே உண்டாக்கி கொண்டோம். அதில் எவ்வளவு கிருபையின் தண்ணீர் ஊற்றினாலும் வெளியேறிவிடும். இது நம்முடைய அஜாக்கிரதையினால். சில சிறையிருப்புகள் கர்த்தரே நியமிக்கிறார், அனுமதிக்கிறார். அது தேவ திட்டம். இஸ்ரவேல் மக்கள் நானூற்றி முப்பது வருடங்கள் எகிப்தின் சிறையிருப்பில் இருப்பார்கள் என்று ஆபிரகாமிடம் தேவன் சொன்னார். இன்னும் அப்படிப்பட்ட தேசமே உண்டாகவில்லை, இனமும் உண்டாகவில்லை. ஆனால் கர்த்தர் சொன்னார், அதோடு நிறுத்தி கொள்ளவில்லை. அவர்களை மறுபடியும் நாலாம் தலைமுறையில் கானான் இங்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்றார். ஆதியாகமம் பதினஞ்சு பதிமூணுலேருந்து பதினாறு.
ஈசாக்கிடம் சொன்னார், யாக்கோபிடம் சொன்னார், வாக்குத்தத்தம் கொடுத்தார், உறுதி பண்ணினார். அப்பொழுது கேலண்டர் இல்லை, எழுத்து வடிவில் வாக்குத்தத்தமும் இல்லை, வாய்மொழியாகவே சொல்லப்பட்டு வந்தது. இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியாது அந்த காலம் முடிந்து விட்டதையா இல்லையா என்று. ஆனால் தேவனுக்கு தெரியுமே. இவர்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்து வனாந்திரத்திலே வழி நடத்தி சீனாய் மலையிலே பத்து கட்டளைகள் கொடுத்து எப்படி வாழ வேண்டும் நியமங்களை மோசேயிடம் சொல்லி நியாய பிரமாணத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு வந்து கானான் சேர்த்தார். தலையாக செயல்பட்ட மோசேயை எகிப்தின் அரண்மனையிலேயே வளர்க்க வைத்து, பார்வோனுக்கு தெரியாது ஒரு காலத்தில் இவன் நமக்கு எதிரியாக வருவான் என்று, சிவந்த சமுத்திரத்திலே நம் படை முழுவதும் அவிழ்ந்து அழியும் என்று தெரியாமலேயே பார்வோன் மோசேயை வளர்த்தான் அரண்மனையிலே. அது தேவ திட்டம். பின் காலம் வந்தது. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் பிசைந்த மாவு புளிக்கும் முன்னே புறப்பட வைத்தார். யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலு. பஸ்காவின் நியமம் அன்றே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி உங்கள் வாழ்வில், குடும்பத்தில் பரம்பரையாக ஏதோ ஒன்று உங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்றால், இது யாரால் வந்தது என்று ஆராயாமல், எப்பொழுதோ விடியட்டும் என்று காத்திராமல், இன்றே இயேசுவிடம் உமது இரத்தத்தின் மகிமையை விளங்கச் செய்யும் தகப்பனே, போதும் தகப்பனே, இன்றோடு முடியட்டும், விடியட்டும், இந்த சிறையிருப்பை திருப்பும் ஐயா என்று ஜெபியுங்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள். முற்றிலும் விடுதலையாவீர்கள். அது எத்தனை தலைமுறையாக தொடர்ந்து வந்தாலும் இன்று விடுதலை கிடைக்கும். கிருபையின் காலத்தில் நாம் வாழ்கிறோம். அவருடைய கிருபை போதுமானது. எத்தனை தலைமுறையாக தொடர்ந்து வந்தாலும் கர்த்தர் உடனே அதை திருப்புவார். தானியேல் காலத்தில், எரேமியா காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் மகா பொல்லாப்பு செய்தார்கள். தேவனை விட்டு விலகி அந்நிய தேவர்களை வணங்கினார்கள். தேவன் இவர்களை பாபிலோனுக்கு சிறையிருப்பாக நியமித்தார். எழுபது வருடங்கள் இருந்தார்கள். பின் மீட்டு கொண்டார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் பேதுருவை, பவுலை சத்தியத்தை சொன்னதை நிமித்தம் ரோம அரசு சிறையில் அடைத்தார்கள். கர்த்தர் வேடிக்கை பார்க்கவில்லை. தேவதூதனை அனுப்பி பேதுருவை விடுவித்தார். அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரம். பூமி அதிர்ச்சியை உண்டாக்கி பவுலையும் சீலாவையும் விடுவித்தது மட்டுமல்லாமல் சிறைச்சாலை தலைவன் வீட்டார் ரட்சிக்கப்பட்டார்கள் அந்த இரவே. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம். இவைகளெல்லாம் கண்ணால் கண்டது. கர்த்தரின் அற்புத கரங்கள் செய்து யாரும் கண்டார்கள். அவரை வணங்குறவர்கள், அவரை நம்புபவர்கள், நம்பாதவர்கள் யாரும் கண்டார்கள். இன்னும் ஆண்டவரின் பிள்ளைகள் ஒரு தெளிவு இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல் பல சிறையிருப்பில் மாட்டிக்கொள்கிறார்கள். கடன், நோய், வியாதி, வேண்டாத நட்பு, வேண்டாத செலவுகள் செய்வது, பிராமிஸ் பண்ணி பண்ணி மாட்டிக்கொள்வது, பேச்சினால் மாட்டிக்கொள்வது, இவைகள் கண்கள் காணக்கூடிய சிறையிருப்புகள்.
காணாத அவர்களுக்கு மட்டுமே உணர்கிற சிறையிருப்புகள் உண்டு. கண்களில் காண முடியாத அவரவர்கள் மட்டுமே அந்த சிறையிருப்பை உணர முடியும். எப்போது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தாட் வருவது, கெட்ட கனவுகளே வந்து கொண்டிருப்பது, தவிர்க்க முடியவில்லை, காரணமே இல்லாமல் சோகமாக இருப்பது, கவலையோடையே இருப்பது, பொறாமை, மனதில் ஒருவித கசப்பு மற்றவர்களை பற்றி, இப்படி உணர்வு சார்ந்த ஆத்துமா சார்ந்த சிறையிருப்புகளும் உண்டு. நான் தான் ரட்சிக்கப்பட்டு விட்டேனே, சபைக்கு போகிறேனே, காணிக்கை தசமமாக செலுத்துகிறேனே, ஜெபிக்கிறேனே, பின்ன ஏன் எனக்கு இப்படிப்பட்ட சிறையிருப்பு என்று கேட்க தோன்றுகிறது. எல்லாம் உண்மைதான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைதான். ஆனால் இந்த பிள்ளை தன் குடும்பத்தின் தெய்வ குடும்பம் நம்மளுடையது. உங்கள் குடும்பம் தெய்வ குடும்பம், சாதாரண குடும்பம் அல்ல. மகிமையை காக்க வேண்டுமே, தவறிவிட்டீர்களே. பிரமாணங்களை கை கொள்ள வேண்டுமே, தவறிவிட்டீர்களே. பிள்ளைகள் வளர்க்க வேண்டிய விதத்தில் கண்டித்தும் அன்பு செலுத்தி வளர்த்திருக்க வேண்டுமே, தவறிவிட்டீர்களே. பரவாயில்லை, தவறிடால் பரவாயில்லை, அதையெல்லாம் ஆண்டவர் கணக்கில் வைப்பதில்லை. இதையே நீங்கள் உங்களையே நீங்கள் குற்றப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன், அவ்வளவுதான். இந்த இடத்தில் எல்லாவற்றையும் அழித்து புதிய சிலேட்டில் எழுதுவது போல கர்த்தர் எழுதி உங்களை வழிநடத்த காத்திருக்கிறார். நாம் கேட்க வேண்டும், உதவியை கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இன்றே ஒப்பு கொடுத்து எதிலிருந்து எல்லாம் வெளியே வர வேண்டும், விடுதலை வேண்டும் என்பதை பட்டியலிட்டு அறிக்கையிட்டு கேளுங்கள். தகப்பனிடம் கேளுங்கள். அவர்தான் விடுதலை கொடுக்க முடியும். அவரது ரத்தம்தான் விடுதலை கொடுக்க முடியும். அவரது வார்த்தையில் தான் விடுதலை இருக்கிறது. அவர் நாமம்தான் பெரிய நாமம், வல்லமையில் பெரிய நாமம். திருப்பம் ஐயா, திரும்பிக் கொள்வேன், உங்கள் முகத்திற்கு முன்பாக நிலைத்திருக்க பெலந்தாரும் தகப்பனே என்று குழந்தையைப் போல கேளுங்கள். திருப்புவது மட்டுமல்ல, மறுபடியும் அதில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க கிருபை தருவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஜெபத்துடன் நான் விடுதலையாகிவிட்டேன். ஜெபித்து முடிந்ததும் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று மனதில் விசுவாசித்து இனி அடிமை போல் இராமல் சுதந்திரவாளியாக முதலில் மனதில் வாழ ஆரம்பிக்க வேண்டும். பேச்சிலே செயலிலே காட்ட வேண்டும். கடன் வாங்கியிருந்தால் அவர்களுக்கு முன்பாக நீங்கள் கீழே குனிந்து இருக்க வேண்டிய அவசியமில்லை. சீக்கிரமாக அந்த கடனை கட்டிவிடுவீர்கள். ஆண்டவர் வழிகாட்டுவார். குமாரன் விடுதலையானால் மெய்யாக விடுதலையாவீர்கள் என்றிருக்கிறது ரோமர் எட்டு முப்பத்தாறு. பின் தொடர்ந்து பழைய சுபாவ எண்ணம் வராமல் காத்துக்கொள்ள தேவ வசனங்களை தியானியுங்கள். என்னெல்லாம் கெட்டது வெளியேற வேண்டும் நினைக்கிறீர்களோ அது போகாது. போ என்றாலும் போகாது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நல்ல எண்ணங்களை உள்ளே வையுங்கள். நல்ல எண்ணங்கள் எதில் இருக்கிறது? தேவ வசனத்தில் மட்டும்தான் இருக்கிறது. தேவ வசனங்களை சிறு குழந்தையைப் போல மனப்பாடம் பண்ணுங்கள். அதையே தியானியுங்கள். மாடு அசை போடுவது போல அதையே தியானியுங்கள்.
நாம தானே திரும்பி விட்டோம், திருந்தி விட்டோமே என்று இனி நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, அசைக்க முடியாது என்று நிர்விசாரமாக பழைய வேண்டாத நட்பு தொடர்பு கொள்ளக்கூடாது. அந்த வழியாகவே போகக்கூடாது. ஆஃபீஸ் முடிந்ததும் நேர வீட்டுக்கு வந்து விட வேண்டும். மறுபடியும் மாட்டுக்கொள் மாட்டிக்கொள்வோமே என்ற எண்ணம் தலைதூக்க விடாதீர்கள். அதே சமயத்தில் அந்த எண்ணம் வரவும் அனுமதிக்காதீர்கள். நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை, நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். பாடுகளை மறந்து விடுங்கள், பாடங்களை எடுத்து கையில் கொள்ளுங்கள். இவ்வளவு காலம் வீணாகிவிட்டதே என்ற எண்ணமே ஒரு சிறையிருப்புத்தான். போய்விட்டு போய்விட்டது. அதற்கு பதிலாக ஆண்டவர் அதிக காலத்தை தருவார், கூட்டி தருவார். புது பலன், புது வாழ்வு கர்த்தர் தருவார். கர்த்தரை தேடுவதில் உங்கள் நேரத்தை அதிகம் கொடுங்கள். சாதாரணமாக, நிதானமாக, தெளிவாக இருங்கள். தெளிவாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் மேலேயும் குற்றம் சாட்டாதீர்கள். உங்களது சிந்தை, பேச்சு, செயலில் கவனமாயிருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்ற நிச்சயத்தை விட்டு விடாதீர்கள். அதை ஒரு நூறு முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் ரட்சிக்கப்பட்ட நீதிமான், நான் நீதிமான், நீதிமான்குரிய ஆசீர்வாதம் எனக்கு உண்டு, எனக்கு நிச்சயமாக கிடைக்கும், வந்து சேரு, ஏன் இன்றே கூட கிடைக்கும் என்று வாய்விட்டு சொல்லுங்கள். பைத்தியமாக தோன்றினால் அது கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம். ரட்சிக்கப்படும் நமக்கோ அது தேவ பலன். அவருடைய வார்த்தை சொல்லுவது தேவ பலன். இன்றே விடுதலை, இன்றே உங்களது அற்புத வாழ்விற்கு அடிக்கல் நாட்டியாயிற்று. பின் நீங்கள் பலரை வழி நடத்துவீர்கள். அதற்கும் ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களை மீட்டு எடுக்கவே நீர் கல்வாரி பாடுகளை தெரிந்தெடுத்தீர். இனி நாங்கள் எந்த சிறையிருப்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அறிந்தோம். உமது நாமம், உமது வார்த்தை, உம்முடைய ரத்தம் இவைகளின் மீது எங்களை உரிமையை கொண்டாடுகிறோம். அற்புத வாழ்விற்கு இன்றே அடிக்கல் நாட்டப்பட்ட ஆயிற்று. வாழ்வோம் அமோகமாக, பிறரையும் வாழ வைப்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.